என்னோட பேர் சரவணகுமார். நான் Government Arts College Coimbatore political science U G second year படிச்சிட்டு இருக்கேன். என்னோடய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஏழ்மையான குடும்பம் தான். அப்பா கூலி வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. அம்மா வீட்டில் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் தான் என்னை ப படிக்க வச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் போய் எனக்கு எக்ஸாம் ஃபீஸு, புக்கு வாங்குறதுக்கு காசு, படிப்பு செலவு, இது கேட்குறது கஷ்டம். இந்த சூழ்நிலையில் காலேஜ் முடிச்சுட்டு நான் மீதி இருக்க டைமில் பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வேலை பார்க்குற காசை வச்சு தான் என்னோடய செலவெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஒர்க் முடிச்சுட்டு லேட் நைட்டில் வரதுனால என்னோடய படிப்பில் கவனம் செலுத்த முடியலை. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் தான் நமது தமிழக மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் எனக்கு மாதம் ஆயிரரூவா ஆயிரரூவா காசு வருது. இது இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த காசை வச்சு என்னோடய படிப்பு செலவு, எக்ஸாம் ஃபீஸு இதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். வீட்லேயும் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. வேலைக்கு போகிறத நிறுத்திட்டு என்னோடய முழு கவனத்தை படிப்பில் செலுத்தி ஒரு நல்ல நிலைக்கு வரலாம். வறுமை நிலையிலிருந்து ஒரு நல்ல நிலைக்கு மாற்றத்துக்கு காரணம்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டமே ஆகும். இதில் பெருமை கூறுகிறேன். பெருமைக்குரிய திட்டத்தை அமல்படுத்திய நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முதல்வர் ஐயா அவர்களுக்கு மாணவர் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என் பேர் ஜாக் பெர்னாண்டஸ். நான் சுங்கம் பைபாஸ் ரோடில் இருக்க பிஷப் அம்ப்ரோஸ் காலேஜில் செகண்ட் இயர் பிஎஸ்சிஐடி படிக்கிறேன். எங்கள் அப்பா கூலி வேலை தான் செய்கிறாங்க. ஊர் ஊராக போய் வியாபாரம் செஞ்சால் தான் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம். இந்த சம்பளத்தை வச்சு எங்கள் லைஃப்பை ரன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம்தான். இந்த சூழ்நிலையிலையும் எங்கள் அப்பா அம்மா என்னை ப்ரைவேட் காலேஜில் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு ப்ரைவேட் காலேஜில் படிக்க வச்சுருக்காங்க. அவங்க படிக்க வைக்கிறக்கே கஷ்டப்படும் போது நான் அவங்ககிட்ட போய் என்னோடய படிப்பு சம்மந்தப்பட்ட தேவைகளை கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்துட்டு தமிழ் புதல்வன்ற திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக வர பணத்தை வச்சு என்னால் என்ன நோட்டு புக்கு வாங்குறது, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், என்னோடய பஸ்ஸு காசு, என்னோடய எக்ஸாம் ஃபீஸ், செமஸ்டர் ஃபீஸ், இந்த மாதிரி நான் என்னோடய படிப்பு சம்மந்தப்பட்ட தேவைகளை என்னாலேயே பூர்த்தி செய்ய முடியும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி இந்த தமிழ் புதல்வன் திட்டம் எனக்கு ஒரு என் வாழ்க்கையில் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களும் நூறு சதவீதம் உயர்கல்வி இலக்கு அடையணும்னு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி வெற்றி பெற்று கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் முதல்வர் அவர்களுக்கு என் என் சார்பாகவும் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என்னோட பேர் வந்துட்டு தங்க ராஜேஷ்குமார். நான் கோயம்புத்தூர் அரசு கலைக்கல்லூரியில் தேர்ட் இயர் பிகாம் சிஏ வந்து படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா வந்து கூலி வேலை தான் செய்கிறாங்க. என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. நானும் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் படிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு தமிழ் நம்ம தமிழக முதல்வர் வந்துட்டு நான் முதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கி வச்சார். அது வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்துச்சு. அது மூலமாக என்னோடய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, என்னுடைய இங்கிலீஷ் கிராமர் எல்லாமே வந்துட்டு நல்லா வளர்த்திக்கிட்டேன். அது வந்து வெளியில் செலவு பண்ணோம் அப்படின்னா நிறைய செலவாகும். அதை வந்து இலவசமாக வந்து நம்ம காலேஜ்லேயே வந்து நான் படிச்சுக்கிட்டேன். அது மூலமாக வந்துட்டு எனக்கு நிறைய கான்ஃபிடன்ஸ் வந்து கிடச்சிது. இன்னொன்று என்னென்னா, நம்ம சீனியர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நான் முதல்வன் பிளேஸ்மெண்ட் டிரைவில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அது மூலமாக வந்து ஒரு கம்பெனியில் என்ன வந்து முக்கியமாக எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ரீசனிங் ஆப்டிடியூட் மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட்ஸும் கேஸ் ஸ்டடீஸும் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சுது. அது வந்து நான் முதல்வன் திட்டம் மூலமாக நான் வந்து ரொம்ப கற்றுக்கிட்டேன். இத்தகைய பொன்னான திட்டத்தை வந்து உருவாக்கி கொடுத்து எல்லோருடைய மக்களோட நான் மாணவர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தது வந்து நம்ம முதல்வர் ஐயாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நானும் ஒரு பயனாளியாக இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தகைய திட்டத்தை உருவாக்கி எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு தந்தையாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கிற நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.